ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இன்றைக்கி பண்டைய கால வரலாறை பற்றி தான் பார்க்க போகிறோம். பார்க்கலாம். என்னென்னா, ஃபஸ்ட்டு எப்படி அதை படிக்கணும்னா, நம்ம மனிதன் எப்படி மனிதனாக மாறினான் அப்படிங்கிறது தான். எப்படி நம்ம பார்த்தோன்னா, அந்த பண்டைய காலத்துலேருந்து எப்படி வந்தான் அப்படிங்கிறது தான். அது வந்து எப்படின்னா, துணைக்கண்டத்தில் எப்படி வாழ்ந்தான், எங்கே எப்படி காலநிலை அவனோட மாற்றம் அடைஞ்சிச்சு, இயற்கை வழியாக எப்படி இதானுச்சு, விவசாயம் பாதுகாப்பாக வாழ்ந்தது, அப்புறம் கிராமமாக, அப்புறமேட்டு கிராமமாக மாறுனுச்சு, அந்த கிராமம் நகரமாக மாறுனுச்சு, அந்த நகரம் ராஜ்யமாக மாறுனுச்சு, இப்படி தான் இதானுச்சு. பண்டைய கால வரலாறு வந்து எப்படி கண்டுபிடிக்க முடியும் அப்படின்னு சொல்லி அந்த வாழும் முறையை வச்சு தான் நம்ம கண்டுபிடிக்கப்பட்டோம். பல தொழில் வந்து இருந்தது. அது நூற்பு அந்த மாதிரி இதெல்லாம் காடு வந்து வெட்டிட்டு, காடெல்லாம் ஃபுல்லாக வெட்டிட்டு நிலம் வெறும் நிலமாக இருக்குல்ல, அதில் தான் வந்து வீடு கட்டலாம் அப்படிங்கிறது வந்து அப்போ தான் வந்து ஐடியா வந்து அவங்களுக்கு தோணுச்சு. அப்புறம் எழுத்து இருந்தால் தான் அது வந்து ஒரு நாகரிகம், அது ஒரு இது அப்படின்னு சொல்லிட்டு அதுவுமே வந்து கூறப்படுது. அப்புறம் என்னென்னா, இந்தியா வேற்றுமையில் ஒற்றுமை அப்படிங்கிறது வந்து பல மக்கள் வந்து இருக்கிறாங்க, அதனால தான் அந்த பேர் வந்துச்சு. எப்படின்னா, நம்ம கலை இலக்கியம் தங்களுடைய பங்களிப்பு கொடுத்தாங்க, அதில் எல்லாமே கலாச்சாரம் இதானுச்சு. அப்புறம் அது மூலமாக வந்து 4 இதாக வந்து கொண்டு இது இருக்குது. இந்தியா வந்து ஃபஸ்ட்டு இதுதான் வந்து கொண்டு இருந்துச்சு. வடவேத கால நூலில் வந்து என்ன எந்தெந்த நூல் அப்படின்னு பார்த்தோமா, கிபி 1500லேருந்து கிபி 500 வரையும் என்னென்ன சொற்கள்லாம் அதெல்லாம் சொல்லப்பட்டிருக்கு, எந்தெந்த புத்தகம் அப்படின்னு பார்த்தோமா, தீபகற்ப இந்தியா, வேதமற்ற இந்தியா அப்படிங்கிறதெல்லாம் அந்த மாதிரி இதெல்லாம் வந்து சொல்லியிருக்கப்படுது. அது வடவேத காலத்தில் அந்த நூல்கள் அதெல்லாம் அதில் வந்து சொல்லப்பட்டிருக்கு. கங்கை சமவெளியிலேருந்து அங்கேருந்துட்டு அப்புறமேட்டு அங்கேருந்து உருவான பல கருத்து வந்து என்னன்னு பார்த்தோமா, பாலி சமஸ்கிருதம் அப்படிங்கிற சொல்ல வந்து சங்க இலக்கியத்தில் உள்ள சங்க கிழக்கு பழங்குடியினர் அப்படிங்கிறவங்க என்ன அப்படின்னு அதை நம்ம பார்த்தோமா, அதாவது கங்கை சமவெளி கிழக்கு இருக்கிறவங்க என்னன்னா முண்டா அப்படின்னு சொல்லிட்டு அவங்கள முண்டா மொழி, கொலோரியா அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவோம். அது எங்கன்னா இது அதெல்லாம் வந்துட்டு சில வார்த்தைகள்லாம் இருக்குது. அந்த வார்த்தைகள்லாம் அதுலேருந்து முண்டா மொழியிலேருந்து வந்தது தான். என்னென்னு பார்த்தோமா, பருத்தி, வரி செலுத்துதல், முண்டா குச்சி அப்படிங்கிற சொற்கள் எல்லாமே அந்த முண்டா மொழியிலேருந்து தான் வந்திருக்கு. பல சொற்கள் இன்னும் என்ன இருக்குன்னா, இந்தோ ஆரியா, ஆரியர்கள் அவங்களாம் யூஸ் பண்ணது என்ன அப்படின்னு நம்ம பார்த்தோமா, வேத மொழி வந்து ஒழிப்பு மூலமாக அதை இது பண்ணுறதுக்கு சொற்களஞ்சியம். மதம் என்னன்னு பார்த்தோமா, இந்து புத்த மதம், சமணம் இந்தியாவில் தான் வந்து வந்துச்சு. இந்தியாவிலேருந்து இதனால தான் நம்ம வந்து வேற்றுமையில் இந்தியா ஒற்றுமை அப்படிங்கிறதெல்லாம் நம்ம சொல்கிறோம். பல்வேறு கலாச்சாரம், சமூகம் அந்த மாற்றம் இருந்துமே வருது. அதனால தான் நம்ம சொல்லப்படுறோம். பல மக்கள் வந்து இந்த துணைக்கண்டத்தில் வந்து ஒரு நில இதை பற்றி வந்து தெரிஞ்சிருக்காங்க. என்ன மாற்றி மாற்றி கூப்பிட ஆரம்பித்தாங்க. பாரத அப்படிங்கிறத வந்து சாஸ்திரா என கூறினாங்க. அதை வந்து பாரத வருஷா அப்படிங்கிறது கூறினாங்க. பரதர் சந்ததியினர் தான் வந்து இதை கூறினாங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இந்த பண்டைய காலர்கள் வந்து அந்த பேர் வந்து வாயில் வராது. அதனால் என்னன்னு கூப்பிட்டாங்கன்னா இந்து, இந்து சிந்துங்கிறத கூப்பிட முடியாமல் இந்து, இந்தோ அப்படிங்கிறது வந்து நம்மளோட இந்தியா அப்படிங்கிறத இதானுச்சு. அது எங்கன்னு பார்த்தோமா கிழக்கு சைடு அப்படின்னு சொல்லி அதை நம்ம சொல்லுவோம். இமயமலையிலேருந்து கடல் வரை வந்து எப்படி இருக்குன்னா ஒரே நிலமாக அமைஞ்சிருக்கு. அதுதான் வந்து உலக பேரரசு ஒரு களம் போல இருக்கு இது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இது எங்கன்னா கீழே இமயமலையிலிருந்து கீழே வந்து கோமன் பாறை அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். அதுவரை கிழக்குல வந்து பிரம்மபுத்திரா இருக்குல்ல, அதோட முதல் பள்ளத்தாக்குலேருந்து மேற்கு சிந்து அப்பால் வரை இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. அதோட அளவு பரப்பளவு சொல்கிறாங்க. அதிகாரமும் இதில் செலுத்துனாங்க. இந்த அதிகாரம் செலுத்துறதை வந்து என்னன்னு சொல்லி சொல்லுவோம்னா சக்கராதித்யார் அப்படின்னு சொல்லி அவங்கள சொல்லுவோம். கிமு 3ஆம் நூற்றாண்டு முதல் இந்த அசோகர் வந்து தெற்கு தவிர மீதி எல்லாம் இந்தியா சைடு இருக்க எல்லாமே வந்து அவர் வந்து முழுவதும் ஆட்சி செய்தாங்க அப்படின்னு தகவலும் வந்து தெரியப்படுது. 7ஆம் நூற்றாண்டில் வந்து சாளுக்கிய மன்னரான புலிகேசி வந்து வட இந்தியர் பேரரசு வந்து ஹர்ஷவர்தனை வந்து தோற்கடித்ததும் கூறப்படுது. இந்திய ஒரு புவியியல் அமைப்பில் வந்து சொல்கிறது இந்த முறை வந்து இயற்கை முறை வந்து பெருசாக இருக்குது. அப்புறம் என்னென்னா முக்கியமாக வந்துட்டு இன்னும் வந்து வெளிநாட்டு இதெல்லாம் வந்துட்டு போகிற பயணிகள்லாம் அவங்களாம் வந்து அவங்களுக்கானது குறிப்பெல்லாம் அவங்க எழுதி வச்சுட்டு போவாங்க. அவங்கள இதை என்ன புரிஞ்சுக்கிட்டாங்க என்னன்ட்டு அதெல்லாம் நமக்கு ஒரு ஆதாரமாக அதெல்லாம் நமக்கு கிடச்சிருக்கு. அதுவுமே ஏற்றுக்கொண்டாங்க நம்ம ஆட்களை. இந்தியா பெயர் வந்து சிந்து நதிக்கரையில் தான் அங்கேருந்து தான் உருவானது. அந்த மக்கள் வந்து பேசினது தான். யார் யாருன்னு பார்த்தோமா ஈரோனியர்கள், கிரேக்கர்கள், அவங்களுக்கு தான் அந்த பேரெல்லாம் வந்து வாயில் நுழையாமல் சிந்துன்னு கூப்பிட்றதுக்கு பதிலாக ஹிந்து, இந்தோ அப்படின்னு கூப்பிட்டு நமக்கு பெயர் மாற்றம் வந்து பெரிய அளவில் மாறுனுச்சு. கிழக்கு நிலம் வந்து இந்தியா முழுவதும் பெற்றிருந்துச்சு அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. கிமு 3ஆம் நூற்றாண்டுல பிராகிருதம் வந்து அசோகரோட இதை வந்து இந்த கல்வெட்டு சொல்கிறதா இருக்கட்டும் அது சொல்லியிருக்கு. பிராமிய அப்புறமேட்டு பின்பு சமஸ்கிருதமும் இருந்துச்சு. இது வந்து புத்த காலத்தில் வந்து சமஸ்கிருதமும் யூஸ் பண்ணியிருக்காங்க. வட இந்தியா மட்டும் அல்ல, தமிழ்நாட்டிலும் இது இருந்திருக்கு. மொழி மாறினாலும் கலாச்சாரம் ஒரே மாதிரியான நாடாக இருக்குது அப்படிங்கிறதே சொல்லப்படுது. சாதி அமைப்பு எப்படி இருந்துச்சுன்னா வட இந்தியாவில் வந்து நாடு முழுவதும் பரவி இருந்துச்சு. கிறிஸ்து, முஸ்லீம் அப்படிங்கிறது அப்போ தான் மாற ஆரம்பிச்சு. பண்டைய இந்தியா வந்து பெருமையாக வளர்ந்துருக்கு.
பெருமையாக வாழ்ந்திருக்கு. ஆனால் வரலாறு படிப்பது வந்து பிரச்சனை என்னன்னு நம்ம பார்த்தோம்னா வேர்களை தான் நம்ம அதை ஃபஸ்ட்டு புரிஞ்சுக்கணும். அது இந்தியா வந்து வரலாறு எவ்வாறு எழுதுனாங்க அப்படின்னா, அப்போ வந்து நூற்றாண்டுகளை வந்து எப்படி எழுதுவாங்கன்னா வந்துட்டு இந்திய நூற்றாண்டில் வந்து பல பேர் வந்து ஆராய்ந்து தான் இது எழுதுவாங்க. ஆங்கிலேயர் வந்து இந்தியா வர ஃபஸ்ட்டு காரணம் என்ன அப்படின்னு பார்த்தோமா, ஆட்சி செய்யணும் இந்தியாவை அப்படிங்கிறது தான். அதுக்கு என்ன பண்ணாங்கன்னா, துணையாக நமக்கு வேணும்ட்டு 1765இல் வங்காளத்தில் ஒரு திவானி பிரச்சனை ஏற்பட்டது. அது மூலியமாக தான் இவங்க வந்தாங்க. ஆனால் நம்மளை பற்றியெல்லாம் தெரிஞ்சுக்கணும், நம்மளை நிர்வகிக்கணுங்கிறதுக்காக இந்திய இறுதிகளில் வந்து சட்ட நூல் வந்து 1766இல் அது மனுஸ்மிருதி அப்படின்னு நம்ம சொல்லுவோம். அதை வந்து புரிஞ்சுக்கிறதுக்காக ஆங்கிலத்தில் வந்து இவங்க டிரான்ஸ்லேஷன் பண்ணி அதை படித்தாங்க நிர்வாகம் செய்கிறதுக்காக. 1784இல் வந்து சர் வில்லியம் ஜோன்ஸ் என்ன பண்ணியிருக்காங்கன்னா, ஆசிய ஆய்வு சங்கத்தை வந்து தொடங்கி வச்சிருக்காரு. அது வந்து அரசியல் நோக்கத்திற்காகவே இது முழுமையாக பண்ணியிருக்காங்க. இது ஒரு நல்லது பண்ணணும்லாம் இல்லை, அவங்க அப்போவே அரசியல் நோக்கத்திற்காக தான் இது பண்ணியிருந்தாங்க. இந்தியர்கள் வந்து அங்கே வந்து அதிகமாக வந்து இதானாங்க. ஆங்கிலேயர் வந்து கூறியது வந்து இந்தியர்களே இந்தியாவே ஆள தெரியாது, அவங்க அவங்களே வந்து தெரியாது, ஒன்றும் அடிமை தான் அவங்க அப்படின்னு சொல்லி பேசுனாங்க. அதுக்கு வின்சென்ட் மிஸ்துக்கு வந்து கோவம் வந்துருச்சு. அவர் என்ன பண்ணாருன்னா, இந்திய ஆரம்பகால வரலாறு அப்படிங்கிறத நிறைய எழுதியிருக்காரு அதில் அந்த புத்தகத்தில். கிரேக்கம், மத்திய படையெடுப்பு, அரசர்கள் பற்றி இதெல்லாம் கூறப்பட்டிருக்கு அந்த நூலில். அந்த அறிஞர் கோபம் அடைஞ்ச பின்ன என்னன்னா, கடந்த காலத்தை தாமே நம்மளே எழுதிக்கணும் கடந்த காலத்தை, அப்போ தான் நம்மளோட வரலாறு தெரியும். நம்ம திரும்ப அழிஞ்சாலும் கூட நமக்கு அந்த வரலாறு மூலியமாக சான்று மூலியமாக தெரியும் இப்படி பேசிட்டாங்க அப்படிங்கிறதுக்காக அதை வந்து அவங்க நாமளே எழுதிக்கணும்னு முடிவு பண்ணிட்டாங்க. ராஜேந்திர மித்ரா அந்த அப்புறம் பண்டாக்கர் அப்படின்ற அறிஞர் வந்து முக்கியமானவங்க இந்த எழுதுனதில். அந்த பண்டாக்கர் அப்படிங்கிறவர் என்ன பண்ணியிருக்காருன்னா, விதவை மறுமணம், இந்த சமூகத்தில் பெரிய மாற்றம் இது பண்ணணும் அப்படிங்கிறதுக்காக இவர் பெரிய சீர்திருத்தம் பண்ணுறதுக்காக அது மாதிரி இதெல்லாம் முயற்சிலாம் இவர் மக்களிடையே எடுத்திருக்காரு. ராஜவேடா அப்படிங்கிறவர் என்ன பண்ணியிருக்காருன்னா, மக்களிடம் சென்று புகைப்படம், குடும்பத்தோட இது, இந்த தகவல் அதெல்லாம் எடுத்து சேகரித்து இவர் ஒரு இது ஏற்படுத்தியிருக்காரு. மராத்திய வரலாறு, திருமணம் ஒழுங்குபடுத்துவது அந்த பதிவு செஞ்சுருக்காங்க. உச்சமடைந்த அப்போ தான் பிவி can அப்படிங்கிறவரும் தர்ம சாஸ்திரம் அப்படிங்கிற புத்தகத்தை வந்து எழுதியிருக்காரு. அதில் என்னென்னு பற்றி சொல்லியிருக்காங்கன்னா, இந்திய சமூக சட்டம், இந்திய பழக்க வழக்கங்கள், இந்திய கடமைகள், இதை பற்றிலாம். இதை வந்து களஞ்சியம் சொற்களஞ்சியம் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க இதை உருவாக்குனது. இதுக்கு ஆங்கிலேயர் கதை என்னன்னு சொல்கிறாங்கன்னா, இந்தியா வந்து ஒன்றா இல்லை, அரசியலும் இல்லை, அரசியல் வந்து எனக்கு கூறினாங்க அப்படிலாம் சொன்னாங்க. எதிர்ப்பு வந்து ஹம்சத்தன் ராய் வந்து சங்கராத்ரி அப்படிங்கிறவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, மராத்திய காலத்திலேருந்து குப்தர் காலம் வரை ஒரு தொடர்ச்சியாக ஒரு இது வந்து எழுதியிருக்காங்க.
வரலாறு எழுதியிருக்காங்க. பின்னாடி 1924இல் ஜெயஸ்லால் அப்படிங்கிறவர் இந்திய அரசியலமைப்பு புத்தகத்தை வந்து வெளியிட்டிருக்காரு. பெரிய மாற்றமே இதுதான் கொண்டு வந்துச்சு. அப்புறம் பண்டைய ஆட்சி காலத்தில் வந்து மன்னராட்சி வந்து இந்தியா வந்து பண்டைய குடியரசு சபை குழு வந்து என்னன்னா ஆலோசனை குழு அதெல்லாமே இருந்திருக்கு. அதை வச்சு அதுக்கு என்னன்னு சொல்லியிருக்காங்கன்னா வஜ்ஜி, சாக்சி, லிச்சாவி உதாரணம் இதெல்லாம் இப்படிலாம் இருந்திருக்கு அப்படிங்கிறதுக்கு. இந்தியா வந்து சுதந்திரத்துக்கு முன்னாடி நம்பிக்கை வந்து கொடுத்தது இதுதான். சுதந்திரத்துக்கு பிறகு வரலாறு எழுத்து முறையாக மாறியது. வரலாறு எப்படிலாம் எழுதுனாங்கன்னா மக்களை அவங்களோட சமூகம் அப்படிங்கிறத வரலாறு உற்பத்தி அப்படிங்கிற முறையில் போணுச்சு. பின்னாடி இந்த கலாச்சாரம், அறிவியல், தினமும் என்ன நடக்குது, தத்துவம், வாழ்க்கை வரலாறு அப்படிங்கிறதெல்லாம் ஏஎல் பாசியமறிஞர் வந்து இந்த அதிசயம் இதை வந்து எழுதியிருக்காரு. இந்தியா அதிசயம் அப்படிங்கிற புத்தகத்தில் அவர் ஸ்டார்ட் பண்ணதான் இது. மிகப்பெரிய மாற்றம் வந்து இது கொண்டு வந்துச்சு. கொசாம்பி அப்படிங்கிற இது அதுக்கோட பேர். அது என்னன்னு பார்த்தோமா பொருளாதாரம், தொழில்துறை, சமூகத்தை மாற்றுறது என்ன இதெல்லாம் வந்து கூறுவது கொசாம்பி அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். போர் மட்டும் அல்ல, இந்த கலப்பை, இரும்பு கருவி இதெல்லாம் வச்சு சமூக மாற்ற காரணம் வந்து ஆணுச்சு அப்படிங்கிறத வந்து ஆராய ஆரம்பித்தாங்க. அதுதான் அடித்தளமே. அப்புறம் வரலாற்று ஆதாரம் சான்று அப்படிங்கிறது என்னன்னு பார்த்தோமா இலக்கிய ஆதாரம். இந்த இலக்கியத்தில் எழுத்து வந்து இதுதான் ஃபஸ்ட்டு. அது மத இலக்கியம் அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். மத சார்பற்ற அப்படின்னு மதம்னா வேதம், பிராமணர்கள், ஆரியர்கள் அப்படின்னு சொல்கிறதுலாம் இவங்களோட இதெல்லாம் வந்து சொல்லுவோம். அது வந்து சமயம், பௌத்தம் அப்படிங்கிறது, யாகம் அப்படிங்கிறது வரும். அதே மத சார்பற்றனா பாலி, பிராகிருதம், புத்தம் அண்டு சமணம் அப்படிங்கிறது வாணிபா அதை பற்றிலாம் தெரிஞ்சுக்கிறதுக்கு தான் இது. கௌடில்ய அர்த்த சாஸ்திரமும் அதோட இதுதான் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இதெல்லாம் குறிப்பிட்டது அரசர் மற்றும் உயர் சாதிய மக்களை மட்டுமே குறிக்கிறதா வந்து இந்த நூல்கள்லாம் வந்து இருந்துச்சு. தெளிவாக இருக்காது இது, அந்த காலவரிசையிலும் தெளிவாக இருக்காது. அப்போ தொல்லியல் ஆதாரம் என்னன்னு பார்த்தோமா மனிதர்கள் யூஸ் பண்ண பொருட்கள், நினைவு சின்னம், மடம், கட்டிடம், கோவில் அதெல்லாம். கல்வெட்டு என்னன்னு பார்த்தோமா அரசர்கள் சட்டம், அசோகர் கல்வெட்டு அதெல்லாம். காசு என்ன, நாணயங்கள் அதில் என்னன்னு பார்த்தோமா அரசர் எந்த ஆட்சி, எந்த காலம், அப்புறம் எந்த உலோகத்தை பயன்படுத்தியிருக்காங்க அப்படிங்கிறதுக்காகலாம் இதை நம்ம யூஸ் பண்ண போகிறோம். அகழ்வாய்வு என்னன்னா இடம், அது என்ன உணவு, வேலை, கலாச்சாரம், இந்த காலம் அதுவுமே இதில் இருந்து தெரியப்படுது. பொதுமக்கள் பற்றி இதில் தெரிஞ்சுக்கலாம். பாலியோகிராஃபி, எபியோகிராஃபி அப்படிங்கிறது காலவரிசை வந்து நமக்கு ஏற்ற மாதிரி நம்ம வந்து யூஸ் பண்ணி அது தேவையானதை வந்து ஆதாரமாக நம்ம படிநிலைப்படுத்திக்கிறதுக்கு தான். இப்போ சேகரிப்பு இது எப்படி பண்ணணும் அப்படின்னா ஒரு வரலாறு எப்படி நம்ம இது பண்ண முடியும்னா சும்மா டக்குன்னு முடிக்க முடியாது. சேகரிப்பு, மூல ஆதாரம், அதை கண்டுபிடிக்கிறது, அதோட காலம் ஒப்பிட்டு பார்க்கணும். அப்புறமேட்டு ஃபஸ்ட்டு என்ன பண்ண அதுதான் ஹிஸ்ட்ரி அப்படிங்கிறது வரும்.
வரலாறை வந்து ஆதாரமாகவே தான் பார்க்கணும். ஆதாரத்தை புரிந்தால் தான் நம்ம வரலாற்றை புரிந்து கொள்ள முடியும். எல்லாரும் வரலாற்றை புரிந்துக்கணும்னா ஃபஸ்ட்டு நீங்கள் ஆதாரத்தை புரிந்துக்கணும், அப்புறமேட்டு தான் வரலாற்றை புரிந்து. ஓகேவா? இன்னொரு கிளாஸில் நான் உங்களை சந்திக்கிறேன். உங்களிடம் விடைபெறுவது ஜீவா. ஓகே, பாய்.